கோலி குண்டை வைத்து விளையாடலாம். ஆனால் ஒரு நாட்டின் ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்க முடியுமா? முடியும் என்கிறது மேற்கு ஆப்பிரிக்க நாடான Gambia. ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்காக வாக்களிக்கச் செல்லும் போது வாக்குச் சீட்டுகள் பயன்படுத்தப்படாது. அதற்கு பதிலாக வாக்குச்சாவடிக்கு வரும் வாக்காளரின் அடையாளச் சான்று சரிபார்க்கப்பட்ட பிறகு தேர்தல் அதிகாரி நம்மூர் கோலிகுண்டை போன்ற பளிங்கு கல்லை வாக்காளரிடம் வழங்குவார். வெவ்வேறு வேட்பாளர்களின் கட்சி வண்ணங்கள் பூசப்பட்ட ட்ரம்களின் வரிசைக்கு அவர் அனுப்பப்படுவார். ஒவ்வொரு ட்ரம்மின் மேற்புறத்திலும் ஒரு குழாய் உள்ளது. அதில் தேர்தல் அதிகாரி ஒப்படைத்த பளிங்கு கல்லை உள்ளே போடுவார் வாக்காளர். வாக்குப்பதிவு முடிந்தவுடன் ஒவ்வொரு ட்ரம்களிலிருந்தும் பளிங்கு கற்கள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். காம்பியாவின் கல்வி அறிவின்மை விகிதம் அதிகமாக இருப்பதால் 1965 சுதந்திரத்திற்கு பிறகு இந்த வாக்களிக்கும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. Gambia அதிகாரப்பூர்வமாக Gambia குடியரசு என்று அழைக்கப்படுகிறது. புவியியல் ரீதியாக Gambia ஆப்பிரிக்காவின் மிகச்சிறிய நாடு. இது அட்லாண்டிக் பெருங்கடலின் எல்லையாக உள்ள மேற்கு பகுதியைத் தவிர அனைத்து பக்கங்களிலும் செனகலால் சூழப்பட்டுள்ளது. மொத்த பரப்பளவு 11,295 சதுர கிலோமீட்டரை கொண்ட காம்பியாவின் அதிகபட்ச அகலம் 50 கிலோமீட்டர். காம்பியாவின் பரப்பளவில் சுமார் 1300 சதுர கிலோமீட்டர்கள் நீரால் சூழப்பட்டுள்ளது. அதன் மேற்கு முனையான அட்லாண்டிக் பெருங்கடல் 80 கிலோமீட்டர் கடற்கரையை கொண்டுள்ளது. தற்போதைய எல்லைகள் 1889 பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் இடையே ஒரு ஒப்பந்தத்திற்கு பிறகு வரையறுக்கப்பட்டது. மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு பெரிய நதி Gambia. முன்னர் இது காம்ப்ரா நதி என்று அழைக்கப்பட்டது. இது வடக்கு கினியாவில் உள்ள பூட்டா ஜாலன் பீடபூமியிலிருந்து மேற்கு நோக்கி செனகல் மற்றும் Gambia வழியாக 1120 கிலோமீட்டர்கள் ஓடுகிறது. மக்கள் காம்பியன்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். 2023ஆம் ஆண்டின் மதிப்பீட்டின்படி மக்கள் தொகை 24,68,569 பேர். காம்பியாவில் பல்வேறு இனக்குழுக்கள் வாழ்கின்றன. ஒவ்வொன்றும் அதன் சொந்த மொழி மற்றும் மரபுகளை பாதுகாக்கின்றன.
மண்டின்கா இனத்தவர்கள் அதிக எண்ணிக்கையில் உள்ளனர். அதைத் தொடர்ந்து புலா, வோலோஃப், ஜோலா, செராகுலே, சோர்ஸ், மஞ்சாகோ, பம்பாரா, அக்குமரபோ, பைனுங்கா, துக்குலோர் போன்ற இனக்குழுக்களும் உள்ளன. உள்நாட்டில் அக்குஸ் என்று அழைக்கப்படும் கிரியோ மக்கள் காம்பியாவில் உள்ள சிறுபான்மை இனங்களில் ஒன்றாக உள்ளனர். அவர்கள் சியரா லியோன் கிரியோல் மக்களிடமிருந்து வந்தவர்கள். பாரம்பரியமாக தலைநகரில் குவிந்துள்ளனர். ஆப்பிரிக்கர் அல்லாத குடியிருப்பாளர்களில் ஐரோப்பியர்கள் மற்றும் லெபனான் வம்சாவளியைச் சேர்ந்த குடும்பங்களும் அடங்குவர். பெரும்பாலான ஐரோப்பிய சிறுபான்மையினர் பிரித்தானியரே. இருப்பினும் பிரித்தானியர்களில் பலர் சுதந்திரத்திற்கு பிறகு வெளியேறினர். ஆங்கிலம் காம்பியாவின் உத்தியோகபூர்வ மொழியாகும். மண்டிங்கா, ஓலோஃப், ஃபுலா, சேரர், சோமின்கே, கிரியோ, ஜோலா போன்ற பழங்குடி மொழிகள் தேசிய மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. நாட்டின் புவியியல் அமைப்பு காரணமாக பிரெஞ்சு மொழி பரவலாக உள்ளது. ஏறத்தாழ மக்கள் தொகையில் 96% மக்கள் சன்னி முஸ்லிம்களாக உள்ளனர். கிறிஸ்தவ சமூகம் மக்கள் தொகையில் சுமார் 4% ஆகும். அரசியல் அமைப்பின் 25வது பிரிவு குடிமக்கள் தாங்கள் விரும்பும் எந்த மதத்தையும் பின்பற்றுவதற்கான உரிமைகளை பாதுகாக்கிறது. இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையில் திருமணம் செய்வது பொதுவானது.